அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe my channel. Akbar Birbal கதைகள் தொகுப்பிலிருந்து பீர்பாலின் புத்திசாலித்தனம் பற்றிய கதையை பற்றி பார்க்கலாம். பீர்பாலின் புத்திசாலித்தனம் எட்டு திக்கிலும் பரவி இருந்துச்சு. பக்கத்து ஊரு ராஜாவுக்கு ரொம்ப பொறாமை. இப்படி ஒரு ஆள் நம்ம தேசத்துல இல்லையேன்னு. எப்படியாவது இந்த பீர்பாலை அவமானப்படுத்தணும்னு யோசிச்சுட்டு இருந்தான். ஒரு யோசனை தோணுச்சு. உடனே தன்னோட நாட்டுல இருக்கும் அனைத்து வகை அபூர்வ ரோஜா செடிகளையும் அக்பருக்கு பரிசா அனுப்பினார். கூடவே ஒரு வேண்டுகோளும் விடுத்தார். என்ன தெரியுமா? பிரியமான ராஜாவே, இதோ என்னோட சிறிய பரிசுகளை ஏத்துக்கங்க. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கு. உங்க ஊரு முட்டைக்கோஸ் சுவை ரொம்ப அருமையா இருக்குமாமே, எனக்கு கொஞ்சம் அனுப்பி வையுங்க. கூடவே உங்க பீர்பாலையும் அனுப்புங்க. அப்படி ஒரு புத்திசாலி எங்க நாட்டுக்கு வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். இப்படி ஒரு கடிதமும் அனுப்பினார். அக்பருக்கு ஒரே தர்ம சங்கடமா போச்சு. முட்டைக்கோஸ் அவங்க ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ளர அழுகிடுமே, என்ன செய்யறதுன்னு யோசிச்சார். உடனே பீர்பால் வந்தார். நான் கொண்டு போறேன் அரசே, எனக்கு ஒரு பத்து மாட்டு வண்டி மட்டும் கொடுங்க அப்படின்னார். அக்பரும் பீர்பால் கேட்டதெல்லாம் கொடுத்தார். பீர்பால் பயணத்தை தொடங்கினார். சில காலம் கழிச்சு அந்த ராஜாவோட அரண்மனைக்கு போனாரு பீர்பால். ராஜா, நீங்க கேட்ட பரிசல் கொண்டு வந்திருக்கேன். ஆனா நீங்க கொஞ்சம் அரண்மனைக்கு வெளியே வரணும்னு சொன்னாரு நம்ம பீர்பால். ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். எப்படியும் முட்டைக்கோஸ் எல்லாம் அழுகி போயிருக்கும். பீர்பால் அவமானப்பட போறாருன்னு நினைச்சுக்கிட்டே வெளியே வந்தார். வந்தவர் அசந்து போயிட்டாரு. பின்ன பீர்பால் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த மாட்டு வண்டியிலேயே முட்டைக்கோஸ் விதைச்சு எடுத்து வந்துட்டார். அது இந்த தேசத்துக்கு வர்றதுக்குள்ள நல்லா விளைஞ்சி சமைக்க தயாரா இருந்தது. அந்த ராஜா நம்ம பீர்பால் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருக்கு நிறைய பரிசல் கொடுத்து அனுப்பினார். நன்றி. Thank you for வாட்சிங்.
நன்றி. Thank you for வாட்சிங்.